தினகரனையே நாங்கள் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. தங்கத்தமிழ்ச்செல்வன் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, அவர் ஒரு ஓடுகாலி என்று அமைச்சர் செல்லூர் ராஜு அதிரடியாக கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் கூட்டுறவுத்துறை சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அலுவலக கட்டிடங்கள், சேமிப்பு கிடங்குகள் மற்றும் மாவட்ட கூட்டுறவு வங்கியின் புதிய கிளை திறப்பு விழா நடந்தது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியது, அமமுக ஆதரவாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, அவர் ஒரு ஓடுகாலி. அவர் மட்டுமல்ல, அதிமுகவை கட்சியை பிளக்க நினைக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லாம் எங்களுக்கு ஓடுகாலிகள் தான். அவர் வருவார், பேசுவார், போவார். இதையெல்லாம் அதிமுக பெருசாக நினைக்காது. நாங்கள் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டோம். அதே போல தினகரனையே நாங்கள் ஒரு பொருட்டாக நினைக்கிறது இல்லை. அதில் தங்கத்தமிழ்ச்செல்வன் எல்லாம் எம்மாத்திரம். அமமுகவை தினகரன் குடும்பத்தை தவிர தங்கத்தமிழ்ச்செல்வன் உட்பட யார் கட்சிக்கு வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். உள்ளாட்சி தேர்தல் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கு முடிவிற்கு வந்த பிறகு தேர்தல் நடத்தப்படும் என அவர் அறிவித்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarath kumar இன்று நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய sarath kumar, கஜா புயல் விவகாரம், பட்டாசு தொழிலாளர்கள் பிரச்சனையை பேசினேன். பிளாஸ்டிக்கிற்கு தடை விதிப்பதற்கு அவகாசம் வழங்க வேண்டும் என முதலமைச்சரிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன். கஜா புயலால் தென்னை விவசாயிகள் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு மேலும் நிவாரணம் வழங்க வேண்டும் என கூறினார். உள்ளாட்சி மற்றும் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம் என்று ஏற்கனவே கூறியுள்ளேன். பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவது குறித்து ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுகுறித்து முடிவெடுக்கப்படவில்லை. மக்களவைத் தேர்தலில் பாஜகவை எதிர்ப்பது என்று முடிவெடுத்துள்ளோம். உடனடியாக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெறுவேன் என்று நினைத்து விடாதீர்கள். அது குறித்து நான் எதுவும் சிந்திக்கவில்லை என தெரிவித்தார் sarath kumar. மேலும் பேசிய அவர், திமுகவை எனக்கு பிடிக்கவில்லை. பிரதமர் மோடியை சாடிஸ்ட் என்று ஸ்டாலின் விமர்சித்தார். கருணாநிதியை வந்து பார்த்தபோது மட்டும் மோடி அன்பானவராக தெரிந்தார். வார்த்தைகள் எப்போதுமே அளந்து பேச வேண்டும். நான் நாகரிக அரசியலை விரும்புபவன். நாகரிகத்துக்கு புறம்பாக இருந்தால் நாளை என்னை கூட திட்டலாம் என்பதால் ஒதுங்கியிருப்பதே நல்லது என கூறினார். மேலும் sarathkumarுடைய இந்த திடீர் சந்திப்பு வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு கூட்டணியாக இருக்குமா அப்படின்றது வந்து ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மோடிக்கு வந்து அவர் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அவர் பாஜக கூட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கூட வந்து sarath kumar அவர்கள் இணைவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் அடிபட்டுருச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் விஜயகாந்தை விட்டுட்டு பாஜக கூட போறாரு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர் வந்து பாஜக கூட ஃபர்ஸ்ட் டைம் கூட்டணியை வச்சிருந்தாரு. இந்த தடவை கூட்டணியிலிருந்து சேர்க்க மாட்டோம், தனியாக தான் போட்டியிடுவோம், தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சு போட்டியிடுறதா அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா sarath kumar அவர்கள் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுறாரு. ஸோ அவர் மோடி கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி எப்பயுமே அவங்க மத்திய அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து sarath kumar வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.